வனிதா விஜயகுமார் பிரபல நடிகர் விஜயகுமாரின் மகள்தான். பெரிய இடத்தில் பிறந்து வளர்ந்தவர் என்றாலும் அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட பல்வேறு சிக்கல்களால் தனித்து விடப்பட்டார். சமீபத்தில் நடந்த விஜயகுமார் பேத்தி தியாவின் திருமணத்திற்கு கூட வனிதாவுக்கு அழைப்பு இல்லை. வனிதா தனியாளாகத்தான் நடிப்பு, யூடியூப் சேனல், துணிக்கடை பிசினஸ் என பலவற்றை செய்து வருகிறார். அவர் பீட்டர் பால் என்பவரை மூன்றாவது திருமணம் செய்து கொண்ட நிலையில் அவர்களும் அதன் பின் பிரிந்துவிட்டனர். பீட்டர் பால் உடல்நலக்குறைவால் கடந்த வருடம் மரணமடைந்தார். அடுத்த திருமணம் எப்போது என வனிதாவை நக்கலாக பலரும் கேள்வி எழுப்புவதும் உண்டு. அதற்கெல்லாம் அவர் தொடர்ந்து பதிலடி கொடுத்து வருகிறார். வனிதாவின் மகள் ஜோவிகா கடந்த பிக்பாஸ் சீசனில் போட்டியாளர்களாக கலந்து கொண்டார். அதன் பின் தற்போது ஜோவிகா படங்களில் நடிக்க தொடங்கியிருக்கிறார். வனிதா விஜயகுமார் சினிமா, டிவி நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் பங்கேற்று நன்றாக சம்பாதித்து வருகிறார். அடிக்கடி வெளிநாட்டுக்கு மகளுடன் ட்ரிப் சென்று வருகிறார். சென்னையில் சொந்தமாக வீடு, கார், துணிக்கடை அவருக்கு இருக்கிறது. வனிதா விஜயகுமார் தனியாளாக இதுவரை சம்பாதித்து சேர்த்து வைத்திருக்கும் சொத்து மதிப்பு சுமார் 7.3 கோடி ரூபாய் என கூறப்படுகிறது. வனிதா விஜயகுமார் இதை படங்கள், யூடியூப் சேனல் வருமானம், துணிக்கடை வருமானம் ஆகியவற்றின் மூலமாகத்தான் சம்பாதித்துள்ளார்.